அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் சர்வதேச படைகளை களமிறக்கும் திட்டத்திற்கு ஹமாஸ் மட்டுமல்ல, அனைத்து இஸ்லாமிய போராளி இயக்கங்களும் எதிர்ப்பு வெளியிட்டிருக்கின்றார்கள். இது புதிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஹிஸ்புல்லா தலைவர் உச்ச தளபதியின் உடைய படுகொலைக்கு பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் இராணுவம் அதிகாரபூர்வமாக அறிவித்துள்ளதால் மீண்டும் ட்ரூ பிராமிஸ் ஆபரேஷன் ஆரம்பமாக போவது தெளிவாக இருக்கின்றது. இஸ்ரேல் ஈரான் மோதல் நேரடியாக ஏற்பட போகின்றதா என்ற அச்சம் உலகம் முழுவதும் எழுந்திருக்கின்றது. இந்த சூழலில் உலகில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் சர்வதேச படைகளை நிலைநிறுத்துவது சாத்தியப்படாது என்பதை தற்போது ஹமாஸ் இயக்கம் தெளிவாக தெரிவித்து விட்டார்கள். ஆரம்பத்தில் சர்வதேச படைகளை காசாவில் களமிறக்குவது தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்ற போது அதற்கு அரசல் புரசலாக பாலஸ்தீன இயக்கங்கள் சம்மதம் வெளியிட்டிருந்தாலும் பின்னர் இந்த போர் நிறுத்த காலப்பகுதியில் இஸ்ரேல் மேற்கொண்ட செயற்பாடுகள், போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் செய்த தாக்குதல்கள் பாலஸ்தீன விடுதலை இயக்கங்களுக்கு இஸ்ரேல் மீதான நம்பிக்கையை முற்றாக தகர்த்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஆரம்ப கட்டத்தில் காசாவுக்குள்ளே வரும் சர்வதேச படையில் அமெரிக்க இராணுவத்தினர் பங்கு வகிக்க மாட்டார்கள் என்று கூறப்பட்டாலும் தற்போது இஸ்ரேல் காசா எல்லையில் அமெரிக்க இராணுவ முகாம் அமைக்கப்படுவதும் சர்வதேச படைகள் என்ற போர்வையில் இஸ்ரேல் அமெரிக்கா மீண்டும் காசாவை ஆக்கிரமிக்கும் அல்லது கட்டுப்படுத்தும் திட்டம்தான் என்பதை இஸ்லாமிய போராளிகள் தெளிவாக புரிந்து கொண்டு விட்டார்கள். பாலஸ்தீன போராளிகள் தற்போது சர்வதேச படை என்பதை இங்கு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் காசாவை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு அல்லது காசாவில் பாதுகாப்பை நிலைப்படுத்துவதற்கு இந்த படைகள் பயன்படும் என்று கூறப்பட்டாலும் இவர்கள் அனைவருமே அமெரிக்காவின் உடைய தலைமையில் இருக்கக்கூடிய அடிமைகள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் அந்த படையில் வரக்கூடிய எகிப்தாக இருக்கலாம், ஜோர்டானாக இருக்கலாம், சவுதி அரேபியாவாக இருக்கலாம், எமிரேட்ஸ் படைகளாக இருக்கலாம், அனைவருமே அமெரிக்க இஸ்ரேலினுடைய கூட்டாளிகள், அவர்களுடைய அடிமைகள். எனவே அந்த படைகள் வருவதும் அமெரிக்க இஸ்ரேலிய படைகள் நேரடியாக காசாவுக்குள் வருவதும் ஒன்றுதான் என்பதால் சர்வதேச படைகளை இங்கு அனுமதிக்கப் போவதில்லை என்பதை ஹமாஸ் இயக்கம் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக மீண்டும் ஒரு முருகல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஹமாஸினுடைய இந்த அறிவிப்பை தொடர்ந்து அஜர்பையான், ஜோர்டான் ஆகிய நாடுகள் தாங்கள் சர்வதேச படையில் இராணுவத்தை அனுப்பவில்லை என்பதை தற்போது தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது ஹமாஸினுடைய எச்சரிக்கை காரணமாக இவர்கள் பின்வாங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே அமெரிக்காவின் சர்வதேச படைகளை காசாவில் நிறுத்தும் திட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக தோல்வியடைந்து வருவதால் அங்கு அமெரிக்க நிர்வாகம் கூலிப்படைகளை களமிறக்குவதற்கான முயற்சிகளை தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ஏமனுக்கு எதிரான போரில் பயன்படுத்தப்பட்ட சவுதி அரேபிய ஆதரவு கூலிப்படைகள், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆதரவு கூலிப்படைகள் இவ்வாறு சூடானில் பயன்படுத்தப்படுகின்றனவோ அதே போன்ற கூலிப்படைகளை காசாவில் களமிறக்குவதற்கு அமெரிக்கா மிகப்பெரிய பேரம் பேசலை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதாவது காசாவுக்குள் பணியில் இருந்தால் அவர்களுக்கு பல டாலர்கள், பல்லாயிரக்கணக்கான டாலர்களை வழங்கி அவர்களுக்கு நாங்கள் ஊதியம் கொடுப்போம், காசாவில் நீங்கள் பணிபுரிய வேண்டும் என்ற கோரிக்கைகள் தற்போது பெண்டகனினால் வெளிப்படையாக கூலிப்படைகளுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கங்களை எதிர்கொள்வதற்கு மிகப்பெரிய அளவிலான அச்சமடைந்து அங்கு இருக்கக்கூடிய நாடுகள் காணப்படுவதால் கூலிப்படைகளை களமிறக்கியாவது காசாவை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என அமெரிக்கா துடிப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது எந்த அளவு தூரம் சாத்தியப்படும் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அவ்வாறு அமெரிக்க தலைமையிலான கூலிப்படைகள் இறக்கப்பட்டால் அமெரிக்க கூலிப்படைகளுக்கும் ஹமாஸ் இஸ்லாமிய போராளிகளுக்கும் இடையில் ஒரு நேரடி மோதல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றன. அடுத்து இஸ்ரேலிய தாக்குதலில் லெபனான் பெய்ரூட்டில் வைத்து ஹிஸ்புல்லாவின் உடைய தளபதி கொல்லப்பட்டமை, அலி தபதாபாய், அதாவது ஒரு ஹிஸ்புல்லாவினுடைய கூட்டுப்படை தளபதி என்று சொல்லலாம். ஹிஸ்புல்லா ஒரு போரில் ஈடுபட்டால் அனைத்து படைப்பிரிவுகளையும், ரத்துவான் படைப்பிரிவாக இருக்கலாம், எல்லை படைப்பிரிவாக இருக்கலாம், காலாட்படை பிரிவுகள், ஏவுகணை படைப்பிரிவு என அத்தனை படைப்பிரிவுகளையும் ஒன்றிணைத்து வழிப்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான போர்ப்படை தளபதியாகத்தான் தபுதாபாய் செயற்பட்டு வந்திருந்தார். இவருடைய படுகொலை ஹிஸ்புல்லாவுக்கு மிகப்பெரிய இழப்பு என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. லெபனானில் இருக்கக்கூடிய ஒரு துரோகியின் காட்டி கொடுப்பினால் அவருக்கு பல மில்லியன் டாலர்களை இஸ்ரேல் வழங்கியிருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். காட்டி கொடுத்திருப்பதன் காரணமாக அவருடைய இருப்பிடத்தின் மீது துல்லியமான ட்ரோன் தாக்குதல் நடத்தி இஸ்ரேல் இந்த படுகொலையை நடத்தியிருந்தார்கள். இந்த படுகொலைக்கு அமெரிக்க உளவுத்துறை, பிரிட்டன் உளவுத்துறை ட்ரோன்கள் மிகப்பெரிய அளவில் தகவல்களை வழங்கியிருப்பதான செய்திகளையும் தற்போது மேற்கத்திய ஊடகங்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லா தளபதி அலி தபுதவாய் கொல்லப்பட்ட பின்னர் அவருடைய இறுதிச் சடங்கில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி ஹிஸ்புல்லாவினுடைய தளபதிக்கு வழி அனுப்புவதற்காக வந்த சூழ்நிலையில் இனியும் ஹிஸ்புல்லா இயக்கம் பொறுமை காக்கக்கூடாது, இந்த தாக்குதலுக்கு உடனடியாக பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற கோஷங்களை அங்கிருக்கும் ஆதரவாளர்கள் எழுப்பி வந்தமையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
எவ்வாறு ஹசன் நஸ்ரல்லாவை துல்லியமாக படுகொலை செய்தார்களோ அதே போன்றதொரு படுகொலை தற்போது போர்ப்படை தளபதியும் படுகொலை செய்யப்பட்டிருப்பதால் இந்த படுகொலைக்கு ஹிஸ்புல்லா இயக்கம் பதிலடி கொடுக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதை ஹிஸ்புல்லாவினுடைய அரசியல் பிரிவினுடைய துணைத் தலைவர் குறிப்பிடுகின்றார். ஆக்கிரமிப்பாளர்களுடன் இனி பேச்சுவார்த்தை பயனற்றது என்பது தெளிவாக புலனாகிவிட்டது. ஆக்கிரமிப்புக்கு எதிரான பதிலடியை ஹிஸ்புல்லாவை தீர்மானிக்கும் என்றும் இதில் லெபனான் அரசோ லெபனான் இராணுவமோ இதில் தலையிட முடியாதென்றும் ஹிஸ்புல்லா அரசியல் பணியகத்தின் துணைத் தலைவர் மஹமூத் சுமத்தி அவர்கள் தெரிவித்திருப்பதுடன் ஹிஸ்புல்லா போராளிகளும் ஹிஸ்புல்லா ஆதரவாளர்களும் இதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதில் தீவிரமாக இருக்கின்றார்கள் என்ற ஒரு விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார். எனவே ஹிஸ்புல்லா இதற்கு நிச்சயமாக பதிலடி கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் ஈரானிய புரட்சிகர காவலர் படையினுடைய தளபதி என்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு மேலும் இந்த பிராந்தியத்தில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஹிஸ்புல்லா தலைமை அதிகாரி கைதம் அலி அல் தாபாய் மீது நடைபெற்ற படுகொலை நடவடிக்கை ஏற்றுக்கொள்ள முடியாதது, இது ஜீரணித்துக் கொள்ள முடியாதது. இந்த தாக்குதல் லெபனான் மட்டுமல்ல ஒட்டுமொத்த மத்திய கிழக்கிலும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மிகப்பெரிய தியாக வாழ்வில் எதிர்ப்பட்சியை வழிநடத்திய இந்த தளபதியின் உடைய படுகொலை இந்த சிக்கலை மேலும் சிக்கலாக்கும். இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட பயங்கரவாத செயல் என்று தெரிவித்திருப்பதுடன் இறுதியாக சொல்லப்பட்ட விடயம்தான் முக்கியமானது. இதற்காக பழிவாங்கும் தாக்குதலை நாங்கள் மேற்கொள்ளப் போகின்றோம். இதுவரை ஹிஸ்புல்லா கூறியிருக்கின்றார்கள் அதற்கு பதிலடி கொடுக்கப்படும் என ஹிஸ்புல்லா ஆதரவு இயக்கங்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் ஈரான் இராணுவமும் இந்த தாக்குதலுக்கு ஒரு பதிலடியை கொடுக்கப் போகின்றார் என ஐஆர்ஜிசி நேரடி எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. தவுதாபாயின் மரணம் ஒரு சாதாரண இழப்பல்ல, இது ஈரானுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் எதிராக நடத்தப்பட்ட ஒரு நேரடி தாக்குதல் எனவும் இந்த கொலையின் திட்டமிட்ட தன்மையை ஈரான் புறக்கணிக்க முடியாத ஒன்றாக இருப்பதால் இஸ்ரேலிய தீவிரவாத ஆட்சிக்கு எதிராக நாங்கள் பதிலடி கொடுக்கப் போகின்றோம். இது மத்திய கிழக்கில் ஈரானினுடைய அறிவிப்பு மிகப்பெரிய அளவில் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. பதிலடி எப்போது வரும் என்பதை நாங்கள் நேரத்தை குறித்திருக்கின்றோம். இந்த பதிலடி முன்பு கொடுக்கப்பட்ட பதிலடிகளை விட மிக கடுமையான ஒரு அழிவுகரமான பதிலடியாக இருக்கும் என்பதையும் ஈரான் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே ஈரான் தங்களுடைய மண்ணில் வைத்து டெஹ்ரானில் வைத்து ஹமாஸ் இயக்கத்தினுடைய தலைவர் இஸ்மாயில் கனி கொல்லப்பட்டமைக்காக, ஹிஸ்புல்லாவினுடைய பெருந்தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டமைக்காக, சிரியாவில் வைத்து தங்களுடைய தூதரக அதிகாரிகள் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டமைக்காக True Promise one, True Promise two, True Promise three என மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தியிருந்தார்கள்.
இதில் இஸ்ரேல் மிக கணிசமான சேதங்களையும் சந்தித்திருந்தார்கள். அதைவிட இஸ்ரேலுடனான பன்னிரண்டு நாள் போரிலும் டெல் அவிவ், கைஃபா முதல் பல்வேறுபட்ட பகுதிகளில் மிகப்பெரிய அழிவை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் தான் எவ்வாறு ஹசன் நஸ்ரல்லாவினுடைய படுகொலைக்கு பழிவாங்கப்படும், இஸ்மாயில் கனியேனுடைய படுகொலைக்கு பழிவாங்கப்படும் என்று அறிவித்தலை விடுத்தார்களோ அதே போன்றதொரு அறிவிப்பு தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக விடுக்கப்பட்டிருப்பதால் நிச்சயமாக ஈரானிய தாக்குதல் இஸ்ரேலை நோக்கி இருக்கும் என்பது தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து ஈரான் மீது ஒரு வலிந்த தாக்குதலை மேற்கொள்வதற்கு மிகப்பெரிய திட்டத்தில் இருப்பதால் ஈரான் ஒரு முன்கூட்டிய தாக்குதலை நடத்தி எதிரிகளை முறியடிக்க வேண்டும் என்பது ஈரான் இராணுவத்திற்குள்ளும் மிகப்பெரிய அளவில் தற்போது ஆலோசிக்கப்பட்டு வரும் நிலையில் இந்த ஹிஸ்புல்லா தளபதியினுடைய மரணத்தை அடுத்து ஈரான் நேரடியாக தாக்குதலை நடத்தும் என்ற அறிவிப்பு எப்போது இஸ்ரேலை நோக்கி நடக்கப் போகின்றது என்பதுதான் மிகப்பெரிய அளவிலான கேள்விகளை தற்போது எழுப்பி இருக்கின்றது. ஏனெனில் ஈரானும் ஏவுகணைகளை உருவாக்கி குவித்து கொண்டே இருக்கின்றார்கள். முன்பை விட ரஷ்ய சீனாவுடைய ஆதரவுகள் ஈரானுக்கு அதிகமாக இருக்கின்றன. அவர்களுக்கு இடையிலான கூட்டாண்மைகளும் அதிகரித்திருக்கின்றன. இதற்கு நிச்சயமாக நாம் பதிலடி கொடுப்போம் என ஈரான் அறிவித்து விட்டார்கள். எனவே இஸ்ரேல் மீது ஒரு நேரடி தாக்குதல் விரைவில் வரலாம். ட்ரூ பிராமிஸ் மீண்டும் எப்போது என்பதுதான் கேள்வியாக இருக்கின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய பதிலடி ஒரு புறம் இருக்க, ஈரானினுடைய பதிலடியும் இருப்பதால் இஸ்ரேலுக்கு இது ஒரு புதிய சிக்கலை ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அமெரிக்கா வெனிசுலா இடையிலான பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் சீனாவின் அசைக்க முடியாத ஆதரவை ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ பாராட்டியிருப்பதுடன் கராகஸில் பேசிய மதுரோ சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் எங்களுடைய ஒற்றுமைக்கு தனிப்பட்ட ரீதியில் நன்றி தெரிவித்திருப்பதுடன் அமெரிக்க ஆக்கிரமிப்பு ஏற்பட்டால் இந்த ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராட சீனா முழுமையாக உதவி செய்யப்போவதாக சீன அதிபர் ஜி ஜின்பிங் தனக்கு கைப்பட எழுதிய கடிதத்தையும் தன்னுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் காண்பித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, அமெரிக்க தொலைத்தொடர்பு ஐபோன்களையோ அல்லது சாம்சங் போன்களையோ பயன்படுத்தாமல் சீனாவினுடைய ஹவாய் போனை தனக்கு பயன்படுத்துவதற்கு அவர் நேரடியாக அனுப்பியிருக்கின்றார் என்று தன்னுடைய ஹுவாவே போனையும் அவர் தொலைபேசியையும் வெளியே காட்டி என்னுடைய இடத்தை மேற்கத்தைய தொலைபேசி சாதனங்களையோ தொடர்பு சாதனங்களையோ நான் பயன்படுத்தாத காரணத்தினால் அவர்கள் எங்களுடைய இடத்தை விரைவில் நெருங்க முடியாது என சீனாவினுடைய தொலைபேசியையும் மக்களுக்கு காண்பித்திருக்கின்றார். இது அமெரிக்கா வெனிசுலா இடையே பதற்றங்கள் உச்சமடைந்து வரும் சூழ்நிலையில் சீனாவினுடைய அசைக்க முடியாத ஆதரவை அவர் தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஏற்கனவே ரஷ்யாவும் வெனிசுலாவுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்து விட்டார்கள். ஈரானும் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் சீனாவினுடைய ஆதரவு குறித்து அவர் பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, ஒரு நேரடி இராணுவ நடவடிக்கைக்கு முன்பாக சிஐஏனுடைய நாச வேலைகள் ஊடாக வெனிசுலாவுக்குள் புகுந்து நிக்கோலஸ் மதுராவை அவருடைய ஆதரவாளர்களை படுகொலை செய்வதற்கான ஒரு புதிய திட்டத்தையும் சிஐஏ தீட்டியிருப்பதாக வெள்ளை மாளிகையிலிருந்து தகவல்கள் கசிந்துள்ளது. அதற்கு டொனால்ட் ட்ரம்ப் அனுமதி அளித்திருப்பதால் சிஐஏ வெனிசுலாவுக்குள் ஏதாவது குழப்பங்களை நாசவேலைகளை ஏற்படுத்தலாம் என்ற ஒரு அச்சங்களுக்கு மத்தியில் வெனிசுலாவினுடைய அதிபர் நிக்கோலஸ் மதுரா இந்த அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். எனவே அடுத்து வரும் நாட்கள் வெனிசுலா அமெரிக்க களத்திலும் ஒரு பதற்றமான சூழலை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து வியட்நாமின் மத்திய பகுதியில் சனிக்கிழமை முதல் பெய்து வரும் கனமழையால் மிகப்பெரிய அளவில் வெள்ளப்பெருக்கு மண் சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. இதில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூறை கடந்திருப்பதாக ஒரு தீரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. கால்மேகி புயல் மற்றும் கனமழையால் வியட்நாம் பலத்த சேதத்தை சந்தித்துள்ளது. அந்நாட்டின் மத்திய பகுதியில் மழை வெள்ளத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவால் ரயில் மற்றும் சாலை போக்குவரத்து முற்றாக துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. லட்சக்கணக்கான மக்கள் மின்சாரத்தை இழந்திருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கானவர்கள் தங்களுடைய இடங்களை விட்டு இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். பல ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றது. லட்சக்கணக்கானவர்கள் மின்சாரமின்றி இருளில் தவிக்கும் நிலை ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. பலர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போயிருப்பதால் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்ற அச்சமும் தற்போது வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே வியட்நாம் மழை வெள்ளத்தால் மிகப்பெரிய அளவில் சிக்கியிருக்கும் சூழ்நிலையில் அடுத்து வரும் நாட்களுக்கு இந்தியா, இலங்கை போன்ற ஆசிய நாடுகளுக்கு மிகப்பெரிய அளவிலான மழை புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஆப்கானிஸ்தானுக்குள் மீண்டும் பாகிஸ்தான் நடத்திய விமான தாக்குதலில் பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எட்டு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். கொல்லப்பட்டவர்கள் தௌரிக்கி தலிபான் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் என பாகிஸ்தான் இராணுவம் குறிப்பிட்டாலும் கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் பொதுமக்கள் எனவும் இதில் இரண்டு சிறுவர்களும் கொல்லப்பட்டிருப்பதாக ஆப்கானிஸ்தானை ஆளும் தலிபான்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே தலிபான்கள் பாகிஸ்தான் இடையில் ஏற்பட்ட மோதல் ஒரு தற்காலிக போர் நிறுத்தம் ஏற்பட்ட சூழ்நிலையில் பாகிஸ்தான் விமானங்கள் நேரடியாக ஆப்கானிஸ்தான் மண்ணுக்குள் தாக்குதலை நடத்தியிருப்பது மீண்டும் தலிபான்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை, போரை ஏற்படுத்தும் என்பதுதான் அந்த பிராந்தியத்தில் ஒரு சிக்கலாக மாறியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.